கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான வாரப்பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கன்னி ராசியாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன் மூல திரிகோணத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இருக்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது. அதுபோக லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் வரக்கூடிய வாரமானது, அதாவது 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வாரம் பிறக்கப்படுதுன்னா அதே ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கு லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் வர்றது மிகப்பெரிய மாற்றம். அப்போ நமக்கு கிட்டத்தட்ட 24ஆம் தேதி வரை 21, அதாவது ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணியிலிருந்து 24ஆம் தேதி அதிகாலை 3 மணி வரைக்கும் கன்னியாராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். எந்த மாதிரியான மாற்றங்கள்ன்றது விவரமாக சொல்கிறேன். 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 22ஆம் தேதி திங்கட்கிழமை, 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 24ஆம் தேதி புதன்கிழமை. அப்போது புதன்கிழமை அதிகாலை 3 மணி வரைக்கும் கன்னியா ராசியில் பிறந்தவங்களுக்கு யோகமான நாள். லாபஸ்தானாதிபதி உங்கள் ராசியில் வர்றதும் யோகமான நாள். புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்துக்கு வர்றதும் நல்ல நாள் தான். அப்போது வர்ற வாரமானது கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல எண்ணத்தையும் சிந்தனையும் செயலையும் கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலிருந்து 4 மணி வரைக்கும், சாயந்தரம் 4 மணி வரைக்கும் தான் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். அதன் பிறகு சனிக்கிழமை வரைக்கும் 21 சாயந்தரம் 4 மணியிலிருந்து 27 நைட்டு வரைக்குமே கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு அற்புதமான நாள். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிற தடைகள் நீங்கும். உழைப்புக்கு தகுந்த உயர்வு வரும். வாழ்க்கைக்கு ஏற்ற வளர்ச்சி வர்றதுக்கான நேரம் இருக்குது. ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வகுப்பில் 30 பிள்ளைங்க படிக்கிறாங்கன்னா 30 பிள்ளைங்களும் மதிப்பெண்ணு எடுக்கிறது இல்லை. 30 பிள்ளையில ஒரு பிள்ளை தான் மதிப்பெண்ணு எடுக்குது. 30 பிள்ளைகளுக்கும் ஒரே மாதிரியான கல்வி கொடுத்தாலும் ஒவ்வொருத்தருடைய கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்குது. ரெண்டாவது ஒவ்வொருத்தருடைய நேர காலங்கள்னு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி முயற்சி மட்டும் இருந்தால் போதாது சாமி, முயற்சியோட நேர காலங்களும் சாதகமாக இருந்தால் தான் போக வேண்டிய இடத்துக்கு இந்த பிரபஞ்சம் கொண்டு போய் உங்களை சேர்க்கும். அந்த அடிப்படையில் வர்ற வாரத்தில் 21ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை வரக்கூடிய கிரக அமைப்புகள் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. ஓடுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தால், வளர்றதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தால், சாதிக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தால் வர வாரத்தை பயன்படுத்திக்கோங்க.
ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணியிலிருந்து சனிக்கிழமை இரவு வரைக்கும் இந்த பிரபஞ்சம் பல விதமான சந்தர்ப்பத்தை தரப்போகுது. படித்த படிப்புக்கு உண்டான வேலையாக இருக்கலாம், இல்லை இருக்கிற வேலையில் உழைப்புக்கு தகுந்த உயர்வாக இருக்கலாம், வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சியாக இருக்கலாம், புத்திர பாக்கியத்தில் இருக்கிற சங்கடங்கள் நீங்கிறதாக இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் வர வாரம்ன்றது கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாறுதலத்தையும் மாற்றங்களையும் கொடுக்கும். ஏறத்தாழ எந்த மாதிரியான மாற்றங்கள் கூட சொல்லிடுறேன். சம்பாதிக்கிறதுன்றது எல்லாரும் செய்கிறது, எல்லா நேரத்திலையும் பண்ணுறது, சாதிக்கிறது அப்படி கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணியிலிருந்து புதன்கிழமை அதிகாலை வரை சாதிக்கிறதுக்கு உண்டான நேரம். வெளியூர் சம்பந்தப்பட்ட வேலை எடுங்க, வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை செய்யுங்க, வேலையில் மாற்றங்கள் பண்ணணுமா, வெளியூர் போகணுமா, வெளிநாடு போகணுமா, ஒரு ப்ராஜெக்டில் கமிட் ஆகணுமா, இதெல்லாம் நல்ல நேரம். இந்த நேரம் திங்கள், செவ்வாய், புதன் இந்த 3 நாள் அற்புதம். அதே மாதிரி வியாழன், வெள்ளி இந்த 2 நாளும் கூட லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வையில் இருப்பார். அதுவும் நல்ல நேரம்தான். அப்போ திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த 5 நாள் வச்சுக்கோங்க. இந்த 5 நாளும் அட்டகாசமான நாள் உங்களுடைய வாழ்வாதாரத்தை வளர்த்திக்கிறதுக்கு, வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷத்தை உருவாக்கிக்கிறதுக்கு, படித்த படிப்புண்டான உத்தியோகத்தை தேடிக்கிறதுக்கு, இல்லை உங்களுக்கான இடத்துக்கு நீங்கள் போய் சேர்றதுக்கு உண்டான நாள் இந்த 5 நாள். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி 7 நாளாக இருந்தாலும் 5 நாள் வேலை நாட்கள்னு சொல்லக்கூடிய திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த 5 நாள் அற்புதம். அதுபோக உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில், அதாவது 24ஆம் தேதி அதிகாலை 3 மணியிலிருந்து 26ஆம் தேதி பகல் 4 மணி வரைக்கும் தனஸ்தானத்தில் சந்திரனோட சந்திர மங்கள யோகமாக நமக்கு சந்திரன் வந்து வருவார். யாருடைய வீடு? சுக்கிரனுடைய ஆதிக்கம். தனகாரகன் சொல்லக்கூடிய குரு தனஸ்தானத்தை பார்க்கையில் தனஸ்தானத்தில் சந்திரன் லாபஸ்தானாதிபதி நல்லா இருக்கும். இது எந்த நாளுன்னு பார்த்தீங்கன்னா வியாழன் வெள்ளி இந்த 2 நாள். இந்த 2 நாளில் உங்களுடைய பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிடணுமா இந்த 2 நாள் பயன்படுத்திக்கோங்க. சார் 2 நாளில் 10 லட்சம் ரூபாய் கடனை நீங்கிடுமா? 10 கோடி ரூபாய் கடன் நீங்கிடுமா? ஐயா, ஒரு செவுர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த செவுத்துல செங்கல் செவுர் இருக்குதுன்னா அதில் ஒரு கல் எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கல் எடுத்துட்டோம்னா மற்ற கல்லெல்லாம் தானாக வந்துடும். ஒரு கல் எடுக்கிற வரைக்கும் தான் கஷ்டம். 10 லட்சம் ரூபாய் கடன், அதில் 10,000 ரூபாய் கட்டி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 9,90,000 ரூபாய். அந்த 10 லட்சம்ன்றது 9,90,000 ரூபாய் வந்துடுது. அப்போது அது வந்து ஈஸியாக உங்களுக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகள் கொடுத்துரும். வியாழன் வெள்ளி இந்த 2 நாள் நான் சொல்கிறேனுங்க, நான் சொல்கிறேன்றதுனால செய்யுங்க.
நீங்கள் 1 லட்சம் ரூபாய் கடன் இருந்தாலும் சரி, 1 கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் சரி, கடனில் 10% இல்லை சாமி 1% கொண்டு போய் கட்டிட்டு வாங்க. அதன் பிறகு நீங்கள் சொல்லுங்கள், படிப்படியாக உங்களுடைய கடனை நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்களா குறைக்கலையான்றது நீங்கள் அனுபவித்து சொல்லுங்கள். அதுபோக உங்களுடைய சுய ஜாதகம் பார்த்துக்கிறதுக்கு தயவு செய்து முக்கியத்துவம் கொடுங்க. ஒன்று, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிற பட்சத்தில் உங்களுக்கான பலன் இதுதான் இப்படி தான் அப்படின்னு க்ளீனாக சொல்லிட முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பலனுள்ள பயனுள்ள பலனாக பதிவாக இருக்கும், இல்லை பலனுள்ள பதிவாக இருக்கும்ன்ட்டு நான் மனசார நம்புகிறேன். இந்த பதிவை பற்றி உண்டான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இதுக்கு மேற்கொண்டு வார பலன் நான் கொடுக்கலாமா வேண்டாமான்றது நீங்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.